அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவரும் சனியின் பிடியிலிருந்து நீங்க விடுபட வேண்டும்னு நினைக்கிறீங்களா? கட்டாயமாக சனிக்கிழமைகளை அனுமனை வழிபட்டு பாருங்கள். அப்படி அனுமனை வழிபடும் போது எந்த முறையில வழிபடணும், வழிபாட்டின் எந்த பொருள் கட்டாயம் என்பதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோல எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நித்திய சிரஞ்சீவியான அனுமன் இன்றுமே நம்மோடு சூட்சம வடிவில வாழும் தெய்வமாகவே விளங்குறாரு. இவரை மனமுருகி வேண்டினாமே ராமஜெயம் உச்சரித்தாலும் கூட அந்த இடத்துல பிரத்யோட்சமாக தோன்றி அருள் புரியக்கூடியவர் தான் அனுமன். வெற்றி மற்றும் வீரத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார் அனுமன். சனி பிடிக்காத தெய்வம் என்பதாலே அனுமனை வணங்கினாலே சனியின் கேடு பலங்களில் இருந்து விடுபடலாம். சனிக்கிழமையில அனுமனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். சனியின் பிடியிலிருந்து தாக்கத்திலிருந்தும் விலக முடியும். அனுமனை வழிபடாதவர்கள் யாரும் இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். பலர் இவரின் தீவிர பக்தர்களாகவே இருக்கிறாங்க. பிரிந்திருந்த ராமரையும் சீதையுமே ஒன்று சேர்த்து வைத்ததுடனே ராமர் போரின் வெற்றி பெற்று சீதையை மீட்க முக்கிய பங்கு ஆற்றியவராகவும் இருந்திருக்காரு. அவரை வழிபட்டாலே பக்தரின் துன்பங்கள் அனைத்தும் நீங்கியும் நமக்கு வெற்றிகள் குவியும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. தீவிர ராம பக்தரான ஆஞ்சநேயரே ராமரின் வாயிலேயே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் தான். பக்தி, வீரம், பேச்சுத்திறன், சேவை ஆகியவற்றுக்காகவே உதாரணமாக சொல்லப்படுவர் தான் வீர ஆஞ்சநேயர். அவரை வழிபடுபவர்களுக்கும் எந்த துன்பமும் ஏற்படாத அவரின் அத்தனை குணங்களும் அவரை வழிபடுவோருக்கு பரிபூரணமாக கிடைக்குமா. அனுமனை மனதில் நினைத்து வழிபடுபவர்களுக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழல் வந்தாலும் அது எந்தவித காரியங்களுமே செய்தாலும் அவர் வெற்றியாக மாற்றி விடுவாராம். அனுமனை வழிபடுபவர்களுக்கு ஆரோக்கிய பலத்துடன் வாழ்வதோடு இறுதி காலத்துல ராமரின் அருளால முக்தி அடைவாங்களாம். அனுமனை வழிபடுவதாலே சிவனையும் பெருமாளையும் சேர்ந்து வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். உடல் வலிமை உதாரணமாக கருதப்படுபவர். உடல் வலிமை பெற விரும்புபவங்களும் அனுமனை வணங்கலாமா? அனுமனை வழிபட்டாலே மக்கப்பேறு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றை பெற முடியும். ஆஞ்சநேயரை வழிபட்டாலே மனதில் உள்ள சங்கடங்கள் அனைத்தும் தீருமா. தொழில் அபிவிருத்தி அடைவதுடன் குடும்ப கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்னு சொல்லப்படுது. நோய்கள் விலகி ஆரோக்கியமான வாழ்க்கையும் அமையுமா. கல்வியில முன்னேற்றம் ஏற்படுமா. கிரக தோஷங்களும் விலகுமா. வழிபாட்டின் போது ஆஞ்சநேயருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் என்பதாலே அவரை வழிபட அனைத்து நாட்களுமே ஏற்ற தினங்கள்னு சொல்லலாம். இருந்தாலும் செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள் தான் அனுமனை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த கிழமையில அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை, துளசி மாலை சாற்றியும் வெண்ணெய் நெய்வேத்தியம் செய்தும் தீபம் ஏற்றியும் அனுமனை காயத்ரி மந்திரங்களை துதித்து வழிபட வேண்டுமா. இப்படி தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே ஆஞ்சநேயரின் சிறப்பான பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவாராம். கடவுளுக்கு எப்படி வேல் வழிபாடு சிறப்பாக சொல்லப்படுதோ அதே போலதான் அனுமனுக்கு வாள் வழிபாடு சிறந்ததாக சொல்லப்படுது. ஆஞ்சநேயருடைய வாளில போட்டு வைத்தும் வெண்ணெய் சாட்சியும் வழிபட்டாலே வெண்ணெய் உருகுவதைப் போல நம்முடைய கஷ்டங்களும் வெண்ணெய் போல உருகி ஓடிவிடுமா. அனுமனுக்கு வடைமாலை சாற்றுவது சிறந்த வழிபாடாக சொல்லப்படுது. வட இந்தியாவில் இவருக்கு பார்த்தோம்னா ஜாங்கிரி மாலை சாற்றும் வழக்கத்தை வச்சிருக்காங்க. அனுமனுடைய வாளை தான் சக்தி அதிகமா, அதனால் வாள் துவங்கும் இடத்திலேயே வாளின் நுனி பகுதி வரை சந்தனம் குங்குமம் பூசி வழிபட வேண்டும். அனுமனை காயத்ரி செய்வதாலே பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகுமா. ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் மாலை கட்டி அனுமனுக்கு அனுபவிக்கலாமா. இதனால் எடுக்கும் காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையுமா. இவருக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்குகிறார் ஆஞ்சநேயர். எந்த ஒரு தேவலோக பதவியும் வேண்டாம் என்றும் கூறி ராமநாமத்தை ஜெபிக்கும் ஒரு பக்தனாகவே காலம் முழுவதும் இவருக்கும் வரத்தை பெற்று நம்முடனே சதா சர்வ காலமும் இருந்து கொண்டு இருப்பவர் தான் ஆஞ்சநேயர். நம்மில் ஒருவராகவே இருக்கும் இவரை நாம மனதார நினைத்தோம் வாழ் வழிபாடு செய்தாலே நம் மனதில் நினைத்த காரியங்கள் நிச்சயமாவே நமக்கு நிறைவேற்றி தருவார். வழிபாடு செய்வதற்கு சனிக்கிழமை தான் மிகவும் உகந்த நாள். ஏனென்றால் ராமர் அதாவது பெருமாளுக்கு சனிக்கிழமை உகந்த நாள். அவருடைய பக்தரான அனுமனுக்கு இந்த நாளே இந்த பூஜை தொடங்குவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. சனிக்கிழமை அன்று காலையிலே எழுந்து குளித்து முடித்து சுத்தமாக நம் வீட்டின் பூஜை அறையில ஆஞ்சநேயர் படத்தின் முன்பு சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்கள். பிறகு அவரிடம் படத்திற்கு துளசி மாலை அணிவித்தால் நல்லது. அப்படி உங்களுக்கு மாலை கிடைக்கவில்லை என்றால் 2 துளசி இலையாவது படத்துக்கு வைக்கணும். அதன் பிறகுதான் தேவையான 2 பொருளான சந்தனம் குங்குமம் 2 மட்டும்தான் வேணும். மாலை அணிவித்த பிறகுதான் விளக்கேற்றி வைத்து கொள்ள வேண்டும். முதலில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி வழிபாட்டை தொடங்கணும். பிறகுதான் அனுமரின் வால் பகுதி தொடங்கும் இடத்துல தான் சந்தனம் வைத்து அதன் மேல குங்குமம் வைக்கணும். அதை வைக்கும்போது கட்டாயமாக ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும். மந்திரங்கள் உங்களுக்கு தெரியலை என்றாலும் அவரின் படத்தை துடைக்கும் போது, சந்தனம் குழைக்கும் போது, துளசி மாலை அணிவிக்கும் போது ஸ்ரீராம ஜெயம் என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு சந்தன பொட்டு மட்டுமே வைக்கணும். இதே போல தொடர்ந்து 48 நாட்கள் வைக்கணுமா. சனிக்கிழமை தொடங்கி முதல் 48 நாட்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்து வரணும். ஒவ்வொரு பொட்டு வைக்கும் போதும் ஸ்ரீராம ஜெயம் சொல்லும் போதே நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக இதை செய்கிறீர்கள் என மனதார பிரார்த்தனை செய்து கொண்டுதான் பொட்டை வைக்கணும். படம் சிறிதாக இருந்தால் 48 நாட்கள் பொட்டு வைக்கும் அளவிற்கு சின்ன சின்ன பொட்டாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி தொடர்ந்து 48 நாளுக்குள் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் ஈடேறிவிடும் சொல்லப்படுது. 48வது நாள்ல முடிவில் அவருக்கு வடைமாலை சாற்றி ஸ்ரீராம ஜெயம் என்று எழுதிய காகித மாலையும் சாற்றி சாற்றி துளசி மாலையும் போட்டு வெற்றிலை மாலை இப்படி அவருக்கு உகந்த மாலைகளை சாற்றி பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமும் சிவனையும் பெருமாளையும் சேர்த்த வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமையும் சனிக்கிழமையுமே அனுமனுக்கு முக்கிய வழிபாட்டு தினங்களாக சொல்லப்படுது. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பை சார்த்தி வழிபடுவதனால கஷ்டங்கள் வெண்ணெய் போல உருகிவிடுமா. தாம்பூலம் என்னும் வெற்றிலையை மாலையாக கட்டி அணிவித்து சனிக்கிழமையில அனுமன் கவசம் படித்தாலே சத்ரு பயம் நீங்கி நலம் பெற முடியும். அனுமனுக்கு திராட்சை பழம் பிரியமான நெய்வேத்தின பொருள். வெற்றி கிடைத்திட திராட்சை பழம் படைத்து வழிபாடு செய்யுங்க. அனுமனுக்கு செந்தூரம் பூசியும் வடை மாலையோடு ஸ்ரீராம ஜெயம் எழுதிய காகித மாலையும் அணிவித்து அனுமனின் அருள் பெற முடியும். அனுமனுக்கு துளசி மாலை சாத்தி வழிபட்டாலே சனீஸ்வரனின் பாதிப்புகள் இருந்து விடுபட முடியும். அனுமனை வணங்குவதாலே புத்தி, பலன், புகழ், அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம் ஆகியவற்றை பெறலாம். திருமண தடை நீங்கவும் அனுமனை வியாழக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சார்த்தி வழிபட வேண்டும். புதியதாக துவங்கிய வேலைகள் தடை நீங்க வியாழக்கிழமையில சனிக்கிழமைகளும் எலுமிச்சை மாற்று வடைமாலையை சாத்தி வழிபடலாம். விரதம் இருந்து அனுமனை வாழ ஆரம்பித்த இருந்து ஒவ்வொரு நாளும் சந்தனமும் அதற்கு மேல் குங்குமம் வைத்து ஒரு மண்டல வழிபாடு செய்து வர வேண்டும். பறந்து செல்லும் அனுமன் படத்தை வாங்கியும் விரதம் இருந்து அதன் பால் பகுதியில ஒரு மண்டல காலம் பொட்டு வைத்து அனுமன் கவசம் பாடி வழிபட்டாலே திட்டப்பட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். தடைகள் அகலும், குடும்ப பிரச்சனைகளும் அகலுமா. அனுமனுக்கு வாளில் பலம் அதிகம். முருகனுக்கு கிழமைகளை அனுமன் வழிபாடு செய்வது பார்த்தோம்னா மிகவும் விசேஷமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாம அனுமனை வழிபடுவது போலவே சனி ஓரை நேரங்களிலும் அனுமனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டாலே சகல எதிர்ப்புகளும் தவிடுபொடியாகுமா. இன்னல்களில் இருந்தாலே மீள்வீர்கள். தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே மக்கட்பேறு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றை பெற முடியும். ஆஞ்சநேயரை மனதில் நினைப்பவங்க இந்த பிறவில சர்வ காரியமும் சித்தி பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ்வாங்களா. மறுபிறவில ராமன் அருளால முக்தியும் அடைவாங்களாம். உடல் மற்றும் மன வலிமை பெருக நினைப்பவங்க ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆஞ்சநேயரின் வாளுக்கு 48 நாட்கள் சந்தனம் குங்குமம் வைத்து வழிபட்டு வந்தாலே நன்மைகள் பல அடைய முடியும். ஆஞ்சநேயர் வாழ நவகிரகங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. படிப்புல மந்தமான குழந்தைகள் பார்த்தோம்னா ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை அல்லது 1008 முறை எழுத வைத்து மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு அணிவித்தாலே அந்த குழந்தையின் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குமா. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மட்டும்தான் ஆஞ்சநேயர் ஜெயந்தியை மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்துல அமாவாசையும் சேர்ந்து வரும் நாளில் கொண்டாடப்படுது. ஆஞ்சநேயருக்கு நைஷ்டிக பிரம்மச்சாரி என்ற ஒரு பெயரும் உண்டு. அவர் பிரம்மச்சாரி என்றாலும் பெண்கள் அவரை வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு சிறிய திருவடி என்ற சிறப்பு பெயரே இருக்குது.
சித்திரையில ஸ்ரீராம நவமி தினத்திலும் மாதந்தோறும் வரும் கோட்டை நட்சத்திரத்திலும் ஆஞ்சநேயரை வழிபடலாமா. கிரகத்தால் உடல்நல பாதிப்புகளை சந்திப்பவங்க கருங்காலி மாலையை அணியலாம். ஜாதகத்துல செவ்வாய் பாதிப்பு உள்ளவர்களும் கருங்காலி மாலையை பயன்படுத்தலாம். கருங்காலி பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் வழிபடுவதாலே குலதெய்வம் எப்போதுமே உடன் இருக்குமா. கருங்காலி நவகிரகங்களின் பாதிப்புகளின் தோஷங்களை கட்டுப்படுத்துவதாக சொல்லப்படுது. எதிர்மறை ஆற்றல்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது. இத்தகைய பயன்களை கொண்ட கருங்காலி மாலையை வாங்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.